அனைவருக்கும் வணக்கம். சிவகங்கையில தம்பி அஜித்குமார் அவர்கள் வந்து காவல்துறையால அடித்து படுகொலை செய்யப்படுறாரு. அதுக்கு வந்து மிக முக்கிய காரணமாக இருந்த ஐந்து காவலர்களை வந்து கைது செய்தாகிவிட்டது. அதற்கு வந்து மூளையாக இருந்து செயல்பட்ட நிகிதா என்கிற பெண்ணை வந்து கைது செய்யணும் அப்படின்னு சொல்லி சமூக ஊடகங்கள்ல ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு வந்து அவங்களுக்கு வலுத்து வரக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில அந்த ஐந்து காவலர்களோட சேர்ந்து இவரும் தண்டிக்கப்பட வேண்டிய குற்றவாளி தான், ஏன்னா மூளையா இருந்து செயல்பட்டது இந்த நிகிதா தான் அப்படின்னு சொல்லி சமூக ஊடகங்கள்ல பலர் பேசி வரக்கூடிய இந்த ஒரு நிலையில ஒரு ஆடியோ வந்து லீக் ஆயிருக்கு. அந்த லீக்டு ஆடியோவுக்கு தான் நம்ம வந்து ரியாக்ட் பண்ண போறோம். அவங்க என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறத கேட்டு நம்மளுடைய கருத்தை வந்து நம்ம வந்து பதிவு பண்ண போறோம். கேட்டுறலாம்.
நான் வந்து ரொம்ப வேதனையோடையும் துயரத்தோடையும் தான் இந்த மெசேஜை வந்து அனுப்புறேன். ஒரு பொண்ணு வந்து இந்த சமுதாயத்துல படிச்சு வளர்ந்து ஒரு உயர் கல்வியெல்லாம் பயின்று மேல வந்து ஒரு வேலையை வாங்கி தன்னோட தாய் தகப்பனை காப்பாத்துறது, ஒரு குடும்பத்தை காப்பாத்துறதுங்கிறது பெரிய சேலஞ்சிங்காக தான் இருக்குது. ஆனால் அதுவும் ஒரு சின்ன அலிகேஷனும் ஒரு சின்ன தவறுகளோ அந்த பொண்ணு மேல ஒருத்தர் குற்றம் சாட்டினாங்கன்னா ஆயிரம் பேர் முன் வந்து அவளை குழி தோண்டி பூமியில புதைக்கிற வரைக்கும் விட மாட்டாங்க. ஏன்னா பெண்களுக்கு இந்த சமுதாயம் வந்து அவ்வளோ நீதி தான் கொடுக்குது. ஸோ இதுல வந்து நான் வந்து அமைதியா இருக்கிறேன். இந்த தம்பி அஜித்குமார் மரணம் வந்து கண்டிப்பா ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வேதனை. அவங்க தாய் அழுதாங்களோ இல்லையோ, நானும் எங்க தாயும் தினம் அழுதுகிட்டு இருக்கோம். ஏன்னா நான் ஸ்டேஷன் போய் அறநிலையத்துறை அதிகாரிகளோட ஸ்டேஷன் போனேன். அந்த எங்க கூடவே தான் அந்த இன்னைக்கு அந்த வீடியோ எடுத்தார் இல்லையா சக்தீஸ்வரன்ற ஒரு சார், அவர் நாள் பூரா எங்க கூடயே தான் இருக்காரு. அம்மாவுக்கு அடிக்கடி மயக்கம் வரணும்னே அவர் டீ வாங்கி கொடுத்தாரு, எங்களுக்கு சப்போர்ட்டா இருந்தார். ஏன்னா இன்ஸ்பெக்டருக்காக நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் நடந்த விஷயங்களை சொல்றதுக்கு. ஆனா வந்து கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு வந்துட்டோம் வீட்டுக்கு. அன்னைக்கு நைட்டே வந்துட்டோம். இன்ஸ்பெக்டர் சார் எட்டரை மணி போல வந்தாங்க, வந்துட்டோம். அதுக்கப்புறம் நடந்த நிகழ்வுகள் எதுவுமே எனக்கு தெரியாது, என்ன நடந்ததுன்னு கூட தெரியாது. என்னை பொறுத்தளவுக்கு நான் அமைதியா இருக்கேன்றக்காக நான் குற்றவாளி கிடையாது. அது கடவுளுக்கு தெரியும். எவ்வளவோ பேர் என் மேல என்னென்னமோ வாரி இறைக்கிறீங்க. மீடியாவில் மீடியா கிடைச்சிருச்சுன்னா என்னன்னாலும் பேசலான்ற மாதிரி ஆயிடுச்சு. சரி பரவாயில்ல, இது ஒரு இது ஒரு சூழ்நிலையை வந்து கடவுள் எனக்கு என்னோட மன உறுதி எவ்வளவுன்னு சோதிக்கிறாருன்னு நான் நினைச்சுக்கிறேன். எனக்கு வந்து என்னோட வயதான தாயாரை நான் பராமரிச்சுட்டு இருக்க ஒரு கட்டாய சூழ்நிலையில இருக்கேன். என்னமோ காலேஜ்ல நான் இன்னைக்கு லீவ் போட்ட மாதிரி ஒரு சில ஊடகங்கள் சொல்றாங்க.
நான் வந்து கிட்டத்தட்ட காலேஜ் தொடங்கி ஒரே ஒரு நாள் தான் போனேன். பதினாறாம் தேதி காலேஜ் ஓப்பன் பண்ணாங்க ஜூன். இப்போ வரைக்குமே நான் வந்து அந்த ஒரு நாள் ஜாயின் பண்ணிட்டு என்னோட தாய் வந்து கீழே விழுந்துட்டாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் தலையில அடிபட்டது, கொஞ்சம் பேச்சு மூச்சு இல்லாம இருக்காங்க. பேச பேச்சே இல்லை, பேசவே இல்லை. இப்பதான் மெல்ல மெல்ல பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால அந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக அவங்க கூட பேசி பேசி அவங்க எந்த ட்ரீட்மெண்ட்டுக்கும் பயப்படுவாங்க, வரமாட்டேன்னாங்க. அவங்க கூட இருக்கிறக்காக நான் வந்து என்னோட உடல்நிலையை ராத்திரி பகலாக அவங்கள கவனிச்சு கவனிச்சு ரொம்பவே பாதிக்கப்பட்டேன். என்னால் வேக வேகமாக கிளம்பி போய் பஸ் ஏறி திண்டுக்கல் போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் வந்து இத்தனை கிலோமீட்டர், கிட்டத்தட்ட நூறு இரநூறு கிலோமீட்டர் நான் டெய்லி ட்ராவல் பண்ணிட்டு வர்றது ரொம்பவே சிரமப்பட்டுட்டு தான் வந்தேன். இருந்தாலும் வந்து நான் தாயை பராமரிக்கிற கட்டாயம், ஒரு குழந்தை போல அவங்கள பராமரிக்கணும் சூழ்நிலை இருக்கிறனால நான் இதெல்லாம் ஏற்றுக்கிட்டேன். அவங்க பூர்வீக வீட்டில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நான் வந்து எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு இது என்னோட பர்சனல் லைஃப்ங்கிறது எவ்வளவோ துரோகிகளையும் துயரங்களையும் சந்திச்சது தான் என் பர்சனல் லைஃபு. இன்னைக்கு எல்லாம் மீடியால பெருமையா பேட்டி கொடுக்குறாங்க. அவங்களோட வாழ்க்கை வரலாறை திரும்பி பார்த்தாங்கன்னா அவங்க எவ்வளோ பெரிய மோசமானவங்கன்னு அவங்களுக்கே தெரியும், மனசாட்சின்னு ஒன்று இருந்தா. இப்போ எந்த ஒரு உயர் அதிகாரியும் எனக்கு தெரியாது, கண்டிப்பா தெரியாது. தெரியாதுன்னா இப்ப உங்களுக்கு எப்படி ஒரு உயர் அதிகாரி பேரை சொன்னா அவர் அவங்கள பத்தி தெரியுமோ, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை எல்லாம் என்னோட சேர்த்து வச்சு பேசுறாங்க. மாண்புமிகு முதலமைச்சர்கிட்ட நான் வந்து அந்த மரியாதையான எண்ணங்கள் தான் எனக்கு இருக்கே தவிர எந்த விதமான பர்சனல் இதோ எதுவுமே எனக்கு கிடையாது. அவர் வந்து எல்லாருடைய எல்லா மக்களுக்கும் நன்மைக்காக ஒரு முதலமைச்சர் அந்த பதவியில என்ன இருக்குமோ அதை தான் அவர் வந்து இந்த அஜித் ஒரு மரணம் நடந்தப்பையும் அவர் உடனடியாக நடவடிக்கை எடுத்து எல்லாமே அவர் செஞ்சுட்டு வர்றார். அப்பேற்பட்ட மனிதரே வந்து ஒரு தாயுடைய உணர்வுகளை மதிச்சு சாரி கேட்டாருன்னா, நான் பல தடவை அவங்க அம்மாட்ட சாரி கேட்கணும், அவங்க அம்மாட்ட பல தடவை மன்னிப்பு கேட்கணும். என்னால வந்து நேர்ல வர முடியல. ஏன்னா கேமராக்கள் என்னை விடாம துரத்திக்கிட்டே இருக்கு. எங்க வீட்டு வாசல் கதவை கூட திறக்க முடியல. எங்க வீட்டுல ஆமா நாய்க்குட்டின்னா நான் ரொம்ப மதிப்பேன் தான். அதை கூட ஒருத்தர் வந்து மீடியால கொஞ்சம் கேவலமா சொல்லியிருந்தாரு. நான் உயிர்களை ரொம்ப நேசிப்பேன். எந்த உயிரும் கொல்லக்கூடாது, பாதிக்க கூடாதுன்னு நினைப்பேன். ஒரு சின்ன எறும்பு கூட குக்கர் மூடியில ஒட்டி இருந்தா நான் அதை மெதுவா ஒரு குச்சி வச்சு தள்ளி விட்டுட்டு அப்புறம் தான் சாதம் வைப்பேன். ஸோ ஈவன் எங்க வீட்டுல வந்து நாங்க கொஞ்சம் காடோட சேர்ந்த மாதிரி தான் இருக்கும் கிராமம். எத்தனையோ தடவை பாம்பு வந்திருக்கு. ஈவன் என் ஸ்டூடெண்ட்ஸ் கூட தெரியும். நான் கொல்லாதீங்கன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா வாழ்றது எல்லா உயிரோட உரிமை. அழிக்கிறது நம்ம வந்து ஒரு சிக்ஸ்த்து சென்ஸ் இருக்கிற ஹியூமன்னால அழிக்கிறது நம்ம டாமினேஷன் கிடையாது. அது வந்து நான் பல தடவை நான் உறுதியாவே சொல்லுவேன்.
ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில எனக்கு ஐஏஎஸ் ஐ அதிகாரி தெரியும், அது அவங்கள தெரியும், இவங்கள தெரியும், ஃபோன் பண்ணேன் அப்படின்றாங்க. இந்த அஜித்குமார் தம்பி அவர்களோட மரணத்தை எப்படி எடுத்து செல்லணும், அவருக்கு எவ்வளவு உண்மையாலுமே அவங்க குடும்பம் மேல அக்கறை இருந்து அவருக்குரிய ஆஹ் இரங்கலையும் அன்பையும் வெளிப்படுத்தணும்னா இப்படி திசை திருப்பலா இவ்வளவு சேனல்ஸும் பேசிட்டு இருக்க மாட்டாங்க. சாத்தான் குளத்தை பத்தி நைன்டி பர்சன்ட் பேசுறாங்க, நைன்டி டென் பர்சன்ட் தான் அஜித்குமார் அவங்க தம்பியை பத்தி பேசுறாங்க. அதை தவிர என்னோட பர்சனல் வாழ்க்கை வரலாறு வந்து இந்த சமுதாயத்துக்கு ரொம்ப பெரிய முக்கியம் கிடையாது. பர்சனல்னா இவங்க கல்யாணம் பண்ணாங்க, இவங்களுக்கு குழந்தை குட்டி இல்லை, இவங்க அப்படி, இவங்க இவங்க ரூடு, இவங்க அப்படி இப்படின்னு என் வாழ்க்கையில என்னோட பர்சனல் சேற்றை வாரி இறைப்பதுங்கிறது இந்த சமுதாயத்துக்கு ஒரு தேவையில்லாத விஷயம். அவங்க இதனால என்னத்தை தெரிஞ்சுக்க போறாங்க? நான் அவ்வளவு பெரிய ஆளும் கிடையாது, ரொம்ப சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலி. எங்க அப்பா ரொம்ப ஒரு நேர்மையான அதிகாரி. இதை கண்டிப்பா நான் தெரிவிச்சே ஆவேன், உலகமே எதிர்த்தாலும் அவர் ஒரு மிகப்பெரிய நேர்மையான அதி அதிகாரி. ஒவ்வொரு வருஷமும் கலெக்டர்கிட்ட அவருடைய பணியின் பாராட்டுக்காக அவார்டு வாங்குறவர். அத்தனை மெடல்ஸும் எங்க வீட்டுல இருக்கு. அப்படிப்பட்ட நேர்மையான அதிகாரி தான் எங்க அப்பா. அவர் வந்து அவரோட பதவிக்கு நாங்க கோயம்புத்தூர்ல தான் வாழ்ந்தோம், பிறந்து வளர்ந்தது எல்லாம் கோயம்புத்தூர் தான். அவர் பதவிக்கு எவ்வளவோ சொகுசா வசதியா கோயம்புத்தூர்லயே வீடு கட்டி வாழ்ந்திருக்கலாம். ஆனா அரசாங்கத்துடைய லோன் அப்ளை பண்ணி வாங்கி எங்களால முடிஞ்ச அளவு இந்த இந்த கிராமத்துல ஒரு வீட்டை கட்டி, கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி கட்டின வீடு இது. யாரோட காசுலையும் கட்டலை, லோன் எங்க அப்பா இதுலயும் அம்மா இதுலயும் ரெக்கவரி செய்யப்பட்டு கட்டின, ரிட்டையர்மெண்ட் வரைக்கும் கட்டின லோனு. இங்க வந்து ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் வந்து நாங்க டூ தௌசண்ட் ஒன்லேயே டூலேயே அப்பா வந்து ரிட்டையர் ஆயிட்டாங்க. ஸோ இவங்க வந்து ஏதோ எங்கள் அதிகாரத்தை வந்து நாங்கள் டூ தௌசண்ட் லெவனில் யூஸ் பண்ணோம்னு சொல்லி சொல்கிறாங்க. ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் ஒரு மனுஷங்களுக்கு அந்த அந்தந்த அரசாங்க அதிகாரிகள் எல்லாருக்குமே தெரியும், அந்தந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் அங்கே டிபார்ட்மெண்ட் போனால் எவ்வளோ மரியாதை, கே அந்த வாசலில் நிற்கிற பியூன்ல இருந்து அந்த ஸ்வீப்பர்ல இருந்து என்ன மரியாதை கொடுப்பாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். நம்மளும் கண் கூட பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம்.
ம். ஆடியோ ரொம்ப லென்த்தா இருந்துச்சுல்ல. ரொம்ப நீளம், ரொம்ப நேரம் பேசிட்டாங்க. ரொம்ப லென்த்தாவும் பேசிட்டாங்க. அதாவது <clears throat> இத கேட்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, கொஞ்சம் கூட பரிதாபமோ, இரக்கமோ வந்து இந்த நிகிதா அப்படிங்கிற நபர் மேல வரல. பாம்பு மேல, எறும்பு மேல, ஈ மேலலாம், நாய் மேலலாம் அக்கறை காட்ட தெரிஞ்ச உங்களுக்கு கம்ப்ளைண்ட் குடுக்கும்போது, கூப்பிட்டு சொல்லி ஒரு ஸ்பெஷல் டீம் அமைக்கிற அளவுக்கு அவங்க போயிருக்காங்க அப்படின்னா, உங்க சைட்ல இருந்து அழுத்தம் குடுக்கப்பட்டதுனால தான். காவல்துறை வந்து விசாரணைய வந்து ரொம்ப தீவிரப்படுத்தி, அடிச்சு ஆ கொடுமைப்படுத்தியிருக்காங்க அப்படின்னா, கம்ப்ளைண்ட் குடுத்த மனுதாரர் வந்து ஃபோர்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஒரு பிரஷர் போட்டிருப்பாங்க, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருப்பாங்க. இல்லாம எந்த ஒரு காவல்துறையும் இந்த அளவுக்கு இறங்கி ஒருத்தன அடிச்சு கொடுமைப்படுத்த மாட்டாங்க. இது எல்லாருக்கும் தெரியும். நீங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கீங்க, மேலிடத்துல கூப்பிட்டு சொல்லியிருக்கீங்க. உங்களுக்காக மேலதிகாரிகள் வந்து பேசியிருக்காங்க. தனிப்படை அமைச்சிருக்காங்க. தனிப்படைய வச்சு அடிச்சு கொன்னுருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு உலகறிஞ்ச உண்மை. இப்ப வந்துட்டு எனக்கு வந்து ஈ அதாவது ஈ, எறும்பு, பாம்பு இந்த மாரி விலங்குகள்னால ஆர்வலர் போல இருக்கு. விலங்குகளுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா பொங்குற ஆள் போல இருக்கு. மனித உயிர்லாம் போனா போயிட்டு போகுது அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்கீங்க. நீங்க அவ்ளோ நல்லவர் அப்படின்னா, உங்களுடைய மாணவிகள், உங்களுக்கு கீழ படித்த மாணவிகள் கலெக்டர்ட்ட போய் உங்களுக்கு எதிரா புகார் குடுத்தாங்களே, அது ஏன் திண்டுக்கல்ல? சொல்லுங்க. பதில் இருக்கா? உங்க மாணவிகள நீங்க மென்டல் டார்ச்சர் குடுத்தீங்கன்னு சொல்லி திண்டுக்கல்ல, உங்களுக்கு கீழ இருக்கக்கூடிய மாணவிகள் போய் கலெக்டர் ஆபீஸ் வரைக்கும் போய் கம்ப்ளைண்ட் குடுத்துருக்காங்கன்னா, எந்த அளவுக்கு நீங்க வந்து ஒரு ஈகோயிஸ்ட்டா, ஒரு சாடிஸ்ட்டா, மற்றவர்கள துன்புறுத்தி பார்க்கணும் அப்படின்ற மனநிலை கொண்டவரா இருந்தா, உங்க மாணவிகள் உங்களுக்கு எதிரா போய் கலெக்டர்ட்ட கம்ப்ளைண்ட் குடுத்துருப்பாங்க. இது ஒண்ணு. ரெண்டாவது, வேலை வாங்கி தருவதாக உங்களுடைய வாத்தியாரையே, இவங்க மாணவியா இருந்திருக்காங்க. இவங்களுக்கு வாத்தியாரா இருந்த நபரையே ஏமாத்தி எட்டு எட்டும் பதினாறு லட்சத்த வாங்கி ஏமாத்திருக்காங்க. சரி ரைட்டு. இது எல்லாத்தையும் ஒரு இதெல்லாம் கூட கற்பனை கதைகள் அப்படின்னு வச்சுக்குவோம். முதல் முதல்ல அஜித்குமார் அவர்கள வந்து அரெஸ்ட் பண்ணி போலீஸ் தரப்பு வந்து இந்த நியூஸ் எல்லாம் வெளியாகும்போது பேட்டி குடுத்தாங்க இவங்க அம்மாவோட சேர்ந்து. இவங்க அம்மா வந்து முகத்த மூடி இருக்க மாட்டாங்க. ஆனா இந்த நிக்கிதான்ற லேடி மட்டும் முகத்த மூடி கண்ணு மட்டும் தான் தெரியும். ஏன் முகத்த மூடிட்டு பேட்டி குடுத்தீங்க? நீங்க தான் ரொம்ப நல்லவராச்சே. ஈ எறும்ப கூட நேசிக்கக்கூடிய நபராச்சே. ஏன் முகத்த மூடிக்கிட்டு பேட்டி குடுத்தீங்க? அங்கேயே தெரியுது. அதாவது திருடனுக்கு தேள் கொட்டின மாரி பொத்திக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாரி, முகத்த வந்து தொறந்துட்டு நம்ம மூஞ்சிய காட்டி பேசினா, நம்ம கிட்ட பணம் குடுத்து ஏமாந்தவன்லாம் வந்துருவான். நம்ம லட்சணம் வெளியில தெரிஞ்சு போயிடும்ன்றதுனால தான் முகத்த மூடிக்கிட்டு நீங்க பேட்டி குடுத்தீங்க. ஆனாலும் நம்ம பயபுள்ளைய அந்த இந்தான்னு கண்டுபிடிச்சு, நீங்க யாரு? என்ன? என்ன பண்ணியிருக்கீங்க? உங்களுடைய வரலாறு என்ன? எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமா தோண்டி எடுத்துட்டாய்ங்க. ஸ்டாலினுக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. ஆனா ஸ்டாலின் பேர சொல்லி நீங்க பணம் வாங்கி ஏமாத்திருக்கீங்கங்கிறது தான் குற்றச்சாட்டு. ம். உங்களுக்காக பெரிய பெரிய வக்கீல்லாம் பஞ்சாயத்து பேச போயிருக்கான். மிரட்டி இருக்கிறானுங்க. நாங்க அத பண்ணிருவோம், இத பண்ணிருவோம்னு. காச வாங்குனது மட்டும் இல்லாம, நீங்க மிரட்டியும் இருக்கீங்க. உங்களுக்கு கீழ படிச்ச மாணவ மாணவ மாணவிகள மிரட்டியிருக்கீங்க. இவ்வளத்தையும் பண்ணிட்டு, இப்ப நீங்க உட்கார்ந்துகிட்டு, ஆ நம்மளையும் கைது பண்ணிருவாங்க. நம்ம தான் இதுக்கு முக்கிய காரணம் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம், இந்த பிரச்சனைய நீர்த்து போக செய்றதுக்கு இந்த மாரி ஆடியோ வெளியிட்டுட்டு உட்காந்துருக்கீங்க. இந்த மாதிரியான ஆடியோ அரசியலெல்லாம் நாங்க நெறைய பார்த்துட்டோம். நீங்க யார் சொல்லிக் குடுத்து இந்த மாதிரி ஆடியோ ரிலீஸ் பண்ணியிருக்கீங்க? இந்த பிரச்சனைய எப்படி மடைமாற்றுவதற்கு நீங்க திட்டம் தீட்டுறீங்க? எல்லாத்தையும் இங்க நாங்க பார்த்துட்டு இருக்கிற அனைவரும் தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். உங்களுடைய கருத்து என்ன மக்களே? இந்த நிகிதாவுடைய ஆடியோ பதிவு, அவங்களுடைய தன்னிலை விளக்கம், இதை பற்றிய உங்களுடைய பருவு ப கருத்துக்கள வந்து கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. அடுத்த ஒரு காணொளி பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.